திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மாசி மாதம் வாஸ்து பூஜை. புதுசாக வீடு கட்டுறவங்க வாஸ்து பூஜை பண்ணலாமா வேண்டாமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குழப்பம். ஏன் அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வருது, பண்ணலாமா வேண்டாமா? இது நிறைய ஜோதிடர்கள் நிறைய வாஸ்து நிபுணர்கள் செவ்வாய்க்கிழமை அப்படி இப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. அது வீடு புதுசாக வீடு கட்டலான்னு ஒரு ஆசையாக இருக்கிறவங்களுக்கு இல்லை ஒரு ஒரு மன வருத்தம், செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு தடுமாற்றத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐந்து மூணு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பூமி பூஜை, அதாவது வாஸ்து பூஜை பண்ணலாமா அப்படின்னா சிறப்பாக பண்ணலாம். யார் பண்ணலாம் யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ முதல்ல இந்த மாசி இருபத்தி ரெண்டுங்கிற ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, முதல்ல இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் எத்தனை நாளைக்கு எந்திரிக்கிறாருன்னா எட்டு நாளைக்கு எந்திரிக்கிறார். எட்டு நாளிகை, அதாவது எட்டு நாளிகைனா ஒரு மணிங்கிறது ரெண்டரை நாளிகை, மூணு மணி நேரங்கிறது ஏழரை நாளிகை, கிட்டத்தட்ட அரை நாளைங்கிறது மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் தான், அதாவது சூரிய உதயமாகி மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நிமிடங்கள் தான் இந்த வாஸ்து பூஜை எழக்கூடிய நேரம். மனசில் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரிய உதயம் எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு சூரிய உதயம் ஆகுது. சூரிய உதயம் ஆகுது. அப்போ நாளிகை அன்னைக்கு வாஸ்து புருஷனோட நாளிகை என்னன்னா எட்டு நாளிகை தான். அப்போ எட்டு நாளைக்கு அப்புறம் தான் எந்திரிக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ எட்டு நாளைக்கு ஒரு மணிங்கிறது ரெண்டரை நாளிகை எல்லாத்துக்குமே தெரியும். எட்டு நாளைக்கு மூணு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் வரும். அப்போ மூணு மணி நேரத்தையும் பன்னெண்டு நிமிஷத்தையும் சேர்த்துனோம்னா ஒம்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். அதாவது காலையில் ஒம்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தான் வாஸ்து புருஷன் எந்திரிக்கக்கூடிய நேரம். இந்த ஒன்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து தான் கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் அந்த வாஸ்து புருஷன் எந்திரிச்சிருப்பார். அப்போ ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் அப்படின்னோம்னா நாற்பது முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுனா பன்னெண்டு, மிச்சம் ஒன்று, ஒம்பது ஒன்று பத்து, பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வாஸ்து புருஷன் மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு காலையில் ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு எந்திரிப்பார். பதினொன்று பன்னெண்டோட அவரோட வேலையை முடிச்சுட்டு மீண்டும் படுத்துக்கிறார். இதுதான் சுச்சுவேஷன். அப்போ இந்த நேரத்தில் முதல் ஐந்து வேலைகளை செய்வார். மொத்தம் தொண்ணூறு நிமிஷம் தான் அவர் முடிச்சிருப்பார். தொண்ணூறு நிமிஷத்தில் முதல் ஒரு பதினெட்டு நிமிஷம் ஒரு வேலை, அதாவது என்ன வேலை? பல் துளிக்கக்கூடிய வேலை. ரெண்டாவது பதினெட்டு நிமிஷம் குளிக்கக்கூடிய வேலை. மூணாவது பதினெட்டு நிமிஷம் சாமி கும்பிடக்கூடிய நேரம். நாலாவது பதினெட்டு நிமிஷம் சாப்பிடக்கூடிய நேரம். அஞ்சாவது பதினெட்டு நிமிஷம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட், ஜாலியாக வெத்தலை பாக்கு போடக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம். இந்த க கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் தான் நம்ம பூமி பூஜை போடணும். முதல் வரக்கூடிய நேரத்தில் போடக்கூடாது. அப்படின்னா இப்போ எந்திரிக்கிறது ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு எந்திரிக்கிறாரா? அப்போ மூணு செயல்களில் செய்யக்கூடாதுன்ட்டேன். அப்போ மூணு மூணு முப்பத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு நிமிஷம் கணக்கு சேர்த்துனோம்னா ஆறு தொண்ணூத்தாறுனா முப்பது மிச்சம் ஒன்று, பத்து முப்பத்தாறு தான் நம்ம ஸ்டார்டிங் பூமி பூஜை செய்யறதுக்கு உண்டான ஸ்டார்டிங்கான நேரம். அப்படின்னா நான் கொஞ்சம் அழிச்சிடுறேன். பத்து முப்பத்தாறு தான் சரியான நேரம் பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. பொதுவாக தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் சரி பத்து முப்பத்தாறுக்கு தான் சாப்பிடக்கூடிய நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து ஒரு பதினெட்டு நிமிஷம் இதுதான் சாப்பாட்டுடைய நேரம். அடுத்தது வெத்தலை பார்க்கக்கூடிய போடக்கூடிய ஒரு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம். அப்படியே கூட்டினோம்னா பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டுனா ஒரு மணி நேரத்துக்கு முப்பது நிமிஷம், ஒரு மணி நேரத்துக்கு சாரி அறுபது நிமிஷம். அப்போ பன்னெண்டு மிச்சம் ஒன்று, பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷம். அப்போ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி பூமி பூஜை போடணும்னு நினைக்கிறவங்க பத்து முப்பத்தி ஆறுலேருந்து டு பதினோரு மணி பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ள இந்த நேரத்தில் தான் நீங்கள் பூமி பூஜை போடணும். நல்லா மனசில் வச்சுக்கோங்க, இதுதான் பாடமே. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சின்ன ஒரு விஷயம், நாம் பூமி பூஜை போட்டால் பெரிய நிறையா ஐயரை கூப்பிடணும், மந்திரங்களை கூப்பிடணும், நிறையா பெரிய சடங்குகள்லாம் செஞ்சு ரொம்ப கிராண்டாக பண்ணி தான் நம்ம பூமி பூஜை போடணும்னு அவசியமே கிடையாது. பூமி பூஜை அப்படிங்கிறது மண்ணுடைய பூஜை. அந்த நாள் வந்து என்ன நாள்னா செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை வெறும் நாளுங்களா நினைக்காதீங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறது மண்ணுக்கு உகந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள். அப்போ நிலம் அப்படிங்கக்கூடிய இடத்துல வீடு கட்டுறதுக்கு இந்த நாள் சிறப்பு.
அது இல்லாமல் நீங்கள் பெருசாக கிராண்டாக பண்ணணும்னு இல்லை, உங்கள் வீடு வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஒரு கொத்தனார், ஒரு கருங்கல் கட்டக்கூடிய ஒரு கட்டட வேலை செய்கிறவங்களை யாரை வேணுமாலும் வச்சு நீங்கள் பூமி பூஜை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா பூமி பூஜைங்கிறதே கட்டடத்துக்கு வேலை செய்யக்கூடியவங்களை வச்சு பண்ணுறப்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கோசரம் நான் ஐயரு பெரிய பெரிய ஆளுகளை வேணான்னு சொல்ல, வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் சௌகரியத்துக்கு பண்ணிக்கோங்க. அதை வச்சு தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சாதாரண வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூட பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கிடையில் நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆவணி மாதம் வீடு கட்டுறவங்க கிழக்கு பார்த்து தான் கட்டணும், அதே மாதிரி கார்த்திகை மாதம் கட்டுறவங்க வீடு கட்டுறவங்க தெற்க பார்த்து தான் கட்டணும், மாசி மாதம் வீடு கட்டுறவங்க மேற்கு பார்த்து தான் வீடு கட்டணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வீடு கட்டுறவங்க வடக்கு பார்த்து தான் கட்டணும். இப்படி எல்லாத்துக்கிட்டேயும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விதமான குளறுபடி. ஏங்க நான் மாசி மாதம் வீடு கட்டலான்னு இருக்கிறேங்க, நிறைய நூலில் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் ஜோதிடர் இவங்கெல்லாம் மேற்கு பார்த்து கட்டு வீடு கட்டுறவங்க தான் மா கட்டணும் மாசி மாதம் அப்படிங்கிறாங்க. நான் வடக்கு பார்த்து கட்டலான்னு இருக்கிறேன். இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமா? இது ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த திசை பார்த்து வேணுமாலும் வீடு கட்டுங்க. அது கிழக்கு திசை கட்டுங்க, மேற்கு திசை, தெற்கு திசை, எது வேணுமாலும் கட்டுங்க. அது அந்த திசை உங்களுடைய ஜாதகத்தில் அந்த திசை உங்களுக்கு சாதகமான நல்ல திசையான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி அந்த மாதம், இந்த மாதத்தில் இந்த வீடு கட்டணும்னாலும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த மாதத்தில் வேணுமாலும் வாஸ்து முறையான மாதத்தில் வாஸ்து நாளில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அது வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக போடலாம். மாசி மாதம் போடுறவங்க மேற்க தான் போடணும், வைகாசி மாதம் போடுறவங்க வடக்கு தான் போடணும்னு கணக்கெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம ஆயிரத்துக்கு மேலே வீட்டை பார்த்தாச்சு, அப்படியெல்லாம் எந்த ஒரு இது இல்லை. நல்லா மாற்றி மாற்றி போட்டவங்களும் நல்லா ஜெகஜோதியாக இருக்கிறாங்க, ஜம்முன்னு இருக்கிறாங்க. நம்மளுக்கு தேவை என்ன? அளவுகள் சரியான அளவுகளாக இருக்கணும். வீடு கட்டக்கூடிய நேரம் நம்மளுக்கு ஜாதகத்துக்கு வந்துருச்சான்னு பார்க்கணும். நல்ல மனையடி சாஸ்திரத்தோடைய குழிப்பொருத்தத்தோட எது எது எந்தெந்த மூலையில் இருந்து அந்த வீட்டில் ஒரு லட்சணத்தை கொடுக்கணும், உயிரோட்டம் இருக்குதான்னு பார்க்கணும், மண்ணு மனையில் சல்லிய தோஷம் இல்லாமல் இருக்குதான்னு பார்க்கணும். இப்படி பார்த்து நம்ம வீடு கட்டணும் தான் நல்லா இருக்கும். பொதுவாக வாஸ்து நாள் இந்த மாதிரி நாள் எந்த நாள் போடக்கூடாது அப்படின்னா, இந்த வாஸ்து நாள் வர்றது அஷ்டமி நவமி வந்தால் தயவு செய்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அந்த காலகட்டங்கள் எல்லாமே நிறைய பேர் சொல்கிறாங்க வாஸ்து நாளில் அஷ்டமியா நவமியா வெறுமானமா இதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்கிறாங்க. ஆனால் எல்லாம் தேவையில்லை தேவையில்லைன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நம்ம ஒரு முப்பது வருடத்துக்கு மேலே இதில் அனுபவத்தில் இருக்கிறனால அந்த நாள், அந்த அஷ்டமி நவமி வரக்கூடிய நாளில் பூமி பூஜை போட்டவங்களெல்லாம் அப்படியே பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷத்தில் வேலை முடியுது, ரெண்டு வருஷம். அதே மாதிரி வேலையாட்கள் ஒரு ஆளுகளுக்கு மூணு நாள் மாற்றுறாங்க, இல்லை பணம் வர வேண்டிய இடத்துல வராமல் பண பிரச்சனை, இப்படி பல விதத்தில் காலதாமதங்கள் ஆகுது. அதையெல்லாம் பார்த்து அனுபவத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நாளெல்லாம் வெறுத்துருங்க, வேணாம் அப்படிங்கிற. அஷ்டமி நவமி வரக்கூடிய நாள், அமாவாசை வெறுமானம் வரக்கூடிய, அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய நாள், வெறுமானம் அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள், பௌர்ணமிக்கு அடுத்த நாள், இப்படி வரக்கூடிய நாள்களில் நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பூமி பூஜை போடக்கூடிய நாளில் இடத்துடைய பத்திர ஓனர் யாரோ, அது என் பேரில் இருந்தாலும் சரி, என்னுடைய மனைவி பேரில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்கள் வீட்டில் அந்த பூமி பூஜை போடக்கூடிய அந்த லேண்டோடைய ஓனருடைய ஜாதகத்தில் அந்த பூமி பூஜையை போடக்கூடிய நாள் சந்திராஷ்டம நாள் வராமல் இருக்குதாங்கிறத மட்டும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக எட்டி பார்த்துக்குங்க. உங்கள் ரெகுலரான ஜோசியத்தை பார்த்துக்குங்க. அப்போ இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அப்போ மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை போடலாமா? சூப்பராக போடலாம். ஏதாச்சும் ராகு காலம் வருதா, யமகண்டம் வருதா, புளி இது மாதிரி வருதா? எதுவும் வரல. ஏன்னா எம எல்லாமே நம்மளுக்கு முடிஞ்சிருது, எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லை. செவ்வாய்க்கிழமையும் நம்மளுக்கு யமகண்டம் எல்லாம் ராகு காலம் எல்லாம் டைம் அன்டைமில் வரும், இந்த டைமுக்கு வராது. அப்போ செவ்வாய்க்கிழமை பூமி பூஜை போடுறதுக்கு சிறப்பான நேரம்னா பத்து முப்பத்தாறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரைக்குமே இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே ஒரு பத்து நாற்பது, பத்து நாற்பத்தி ரெண்டு, பத்து நாற்பத்தஞ்சு இதுக்குள்ளே ஏதோ ஒரு டைமுக்குள்ளே பூமி பூஜை போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக வீடு கட்டி மிகப்பெரிய அளவுக்கு நல்ல சக்ஸஸாக உங்கள் வீடு சிறப்பாக முடியணும்னு என்னுடைய அப்பன் திருச்செந்தூர் முருகனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்குகிற வேண்ட அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.